எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனது ஜோதிட ஆசான் திரு லியோ காந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், என்னுடைய ஸ்ரீ குரு ஜோதிட வித்யாலயா யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய தலைப்பு விஷ்ணு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருப்பேன். ஆமாங்க, நாளை விஷ்ணு புண்ணிய காலம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமானை, அதாவது விஷ்ணு கோயிலுக்கு போய் காலையில், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலைல பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 4:30லிருந்து 6:30 மணிக்குள்ளாரையோ அல்லது ஒரு 10 ஹால் காலை 10:15 முதல் மதியம் 1:15க்குள்ளார ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பலிபீடத்தை 27 முறை வலம் வரணும். அந்த 27 முறையும் நீங்கள் வலம் வரும்பொழுது சுற்றி வரணும். அப்போ சுற்றி வரப்பையும் ஒவ்வொரு வாசனை மிக்க ஒரு மலரை கையில் வச்சுக்கோங்க. 27 பூ வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சுற்றிட்டு வர்றப்ப ஒவ்வொரு பூவை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்டே சாமியை கும்பிட்டு வாங்க. முடிந்தால் கோயிலையே, என்ன சிறப்பு என்னென்னா, நீங்கள் கோயிலையே பெருமாள் கோயிலையே 27 முறை நீங்கள் வலம் அப்படி சுற்றி சுற்றி வர்றப்ப ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பூவை வச்சுட்டு நீங்கள் சுற்றிட்டு வந்து நின்று அந்த ஒவ்வொரு சுற்றுக்கும் அந்த இடத்துல நின்று அந்த இறைவனிடத்துடைய உங்களுடைய வேண்டுதல் என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, எதற்காக நீங்கள் இது பண்ணுங்கிறீங்களோ அந்த கோரிக்கையை அந்த இடத்துல வச்சுட்டு அந்த ஒரு பூவை வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த ரெண்டாவது சுற்று போங்க. இப்படி 27 முறை அந்த கோயிலை வலம் வந்துட்டு அப்புறம் அங்கே நின்று ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை அந்த பலிபீடத்துக்கிட்ட தான் செய்யணும். நீங்கள் உள்ளே போய் பெருமாள்கிட்ட சொல்லக்கூடாது. பலிபீடத்துக்கிட்ட நின்று உங்களுடைய வேண்டுதல் என்ன, எதற்காக இந்த இது செஞ்சீங்கிறத சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். வந்துட்டிங்கன்னா உங்களுடைய அன்றையில் இருந்து அடுத்த வருடத்திற்குள் உங்களுடைய கஷ்டங்கள், கடன் அல்லது திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். அப்படியே இல்லை என்னுடைய பொருளாதார நிலைமை ரொம்ப டவுனாக இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த பொருளாதாரத்துலேருந்து மேன்மை அடைவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு இந்த விஷ்ணு புண்ணிய காலம் உங்களுக்கு உதவி செய்யும். ரைட்டு. என்னால் பக்கத்தில் எந்த ஒரு விஷ்ணு ஆலயங்களும் இல்லைங்க, நாங்கள் வீட்டில் இருந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அப்படி விஷ்ணு ஆலயங்கள் இல்லாதவர்கள் வீட்டில் விஷ்ணுவோட படம் இருந்துச்சுன்னா அந்த விஷ்ணு படத்தை ஒரு நடுவில் வச்சு அதற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த விஷ்ணு படத்தையே நீங்கள் சுற்றும் பொழுது, வலம் வரும் பொழுது ஒரு கோயிலை வலம் வருவதாக நீங்கள் மனதில் கற்பனை செய்து கொண்டு, அதாவது எப்படின்னா அந்த விஷ்ணு படத்தை சுற்றி வர்றப்ப ஒவ்வொரு, அதாவது விஷ்ணு பலிபீடத்துக்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சுற்று முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா பலிபீடத்தை முடிச்சுட்டு வந்து பலிபீடத்திட்ட நிற்கிறங்கிறத நினச்சி அந்த ஃபோட்டோக்கள் முன்னாடி வந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை அந்த இடத்துல சொல்லலாம். இப்படி வீட்லேயும் 27 முறை வலம் வரணும். ஆனால் வலம் வரும் போது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு பூக்கள் அந்த இடத்துல பலிபீடத்துக்கிட்ட சமர்ப்பிக்கணும். அதுபோல் நீங்கள் வீட்டில் செய்கிறப்பையும் ஒவ்வொரு சுத்துக்கும் ஒரு பூவை எங்கே வைக்கணும், அந்த சாமிக்கு படத்திற்கு முன்னாடி வைத்து விட்டு வழிபாடு செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம், அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய அடுத்த வருடத்திற்குள் உங்களுடைய இந்த நிலைமையிலிருந்து கண்டிப்பாக அடுத்த நிலைமைக்கு உயர்வை பெறுவீர்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் செய்து பலன் பெற்ற பரிகாரங்கள். நன்றி, வணக்கம்.